விஜயகாந்த் செய்த துரோகத்தின் காரணமாகத்தான் கலைஞர் அவர்கள் உயிரிழந்துள்ளார் என ஆர் எஸ் பாரதி அவர்கள் பரபரப்பை கிளப்பியுள்ளார். இதுதான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெரிதளவு பேசப்பட்டும் இருக்கு. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். கெஜ்ரிவால் உள்ளிட்ட முதல்வர்களை மத்திய அரசு தொடர்ந்து கைது செய்ய துடிக்கிறது என தெரிவித்துள்ள ஆர் எஸ் பாரதி, யாரை வேண்டுமானாலும் கைது செய்யலாம், நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் கால்முடியை கூட தொட்டு பார்க்க முடியாது என கூறியுள்ளார். இதுதான் தற்பொழுது இந்திய அளவில் பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமல்லாமல் தமிழகத்திற்கு நிதி கொடுக்காத மத்திய அரசை கண்டித்து திமுக சார்பாக நெல்லை பொதுமக்களுக்கு அல்வா கொடுக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களுக்கு அல்வா வழங்கிய பின் செய்தியாளர்களை சந்தித்த திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, அரசு பள்ளியில் படித்த மாணவிகளுக்கு மேற்படிப்பு படிக்க மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்து அவர்கள் படிப்பை தொடர முதல்வர் உதவி வருகிறார் எனவும், முதல்வரின் ஊக்கத்தொகை பெறும் இளம் பெண்களை வருங்காலத்தில் மருத்துவர், ஆட்சியர், உயர் அதிகாரிகள் பொறுப்பில் கண்டிப்பாக அமர்வார்கள் எனவும், அதே நேரத்தில் ஆண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் டாஸ்மாக் போய்விடுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். அதோடு தொடர்ந்து திமுக தலைவர் கருணாநிதி மறைந்தபோது அண்ணா அடக்கம் செய்யப்பட்ட இடம் அருகே கலைஞரை அடக்கம் செய்ய ஆறடி இடம் கொடுக்காமல் எடப்பாடி மறுத்தார். அப்படிப்பட்ட கல் நெஞ்சம் கொண்டவர் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் யாரும் கேட்காமலேயே விஜயகாந்துக்கு அரசு மரியாதை வழங்கினார் முதல்வர் மு க ஸ்டாலின். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விஜயகாந்திற்கு கலைஞர் அழைப்பு விடுத்தார். தனியாக நிற்காமல் எங்க கூட்டணிக்கு வந்திருந்தால் கலைஞர் கண்டிப்பாக முதல்வராக இருந்திருப்பார். கலைஞர் முதல்வராக இருந்திருந்தால் ஜெயலலிதா இறந்திருக்க மாட்டார். உரிய மருத்துவ சிகிச்சை எடுத்து தற்பொழுது வரை இருந்திருந்திருப்பார். அது மட்டுமில்லாமல் விஜயகாந்த் செய்த துரோகத்தின் காரணமாகத்தான் கலைஞர் உயிரிழந்தார் எனவும், கலைஞர் இருக்கும் பொழுது எதிர்க்கட்சி தலைவர் பதவி இல்லாமல் இறக்க காரணம் விஜயகாந்த் தான் என விமர்சித்துள்ளார். மத்திய அரசு எதிர்க்கட்சிகளை நீதிமன்றம், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை மற்றும் சிபிஐ மூலம் மிரட்டுகிறது. ஒரு ஆட்சி அழியும் முன்பு இப்படித்தான் நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் போன்ற சம்பவங்கள் நடந்தது. கெஜ்ரிவால் உள்ளிட்ட முதல்வர்களை மத்திய அரசு தொடர்ந்து கைது செய்ய துடிக்கிறது. யாரை வேண்டுமானாலும் கைது செய்யலாம். நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் கால்முடியை கூட தொட்டு பார்க்க முடியாது எனவும், திமுகவை அழிக்க நினைத்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை எனவும், ஆணாக பிறந்து வீணாக போனவர் அண்ணாமலை எனவும், பொய் பேசுவதில் நம்பர் ஒன் அண்ணாமலை அவர்கள்தான் எனவும் விமர்சித்துள்ளார். வெள்ளை அறிக்கை கேட்கிறார், வெள்ளரிக்காய் கூட தர முடியாது என ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஆவேசமாக பேசியுள்ளார். இது தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகவும் பேசப்பட்டு வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் Subscribe பண்றேங்க.